நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ராமேஸ்வரம் அங்கே இருக்கிற ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா பூஜை செஞ்சுருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஸோ அங்கே அப்படி என்ன பேசியிருப்பாங்க, தமிழ்லே பேசுனதாகவும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, பாம்பன் பாலம் அங்கே இருக்கிற ஒரு ரயில்வே ட்ராக்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திறந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சந்திர டாக்ஸுக்கு புதுசாக வந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் லோவாக இருக்குது. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னு லைக்காக கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் அமைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக அமைச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது எப்போ திறக்க போகிறாங்கன்னு மட்டும்தான் நான் இன்னும் சொல்லாமல் இருந்தேன். அதையும் நான் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று ஏப்ரல் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா அதை திறந்து வச்சுட்டாரு நம்ம நாட்டோட பிரதமர் அவர்கள். அது மட்டும் இல்லை, ஸோ அங்கே இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா பூஜையும் செஞ்சுருப்பாங்க. வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்லே பேசுனதாகவும் சொல்லப்படுது. அது என்ன எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இலங்கைக்கு போனாங்க நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அந்த ஒரு பயணத்தை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நேற்று மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு அளவில் பார்த்தா ராமேஸ்வரத்தில் இருக்கிற பாம்பன் பாலம் அங்கே திறப்பு விழாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதல் முதலாக பார்த்தீங்கன்னா செங்குத்து தூக்கு பாலத்தை பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சதாகவும் சொல்லப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருது. இது ஒரு அதிசயமாகவே கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த சாலையில் இருக்கிற அந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியை காமிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பலை போக சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. கப்பலையும் போகணும் வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா அதுவும் கம்ப்ளீட்டாக போயிட்டு வந்துச்சு. அந்த ஒரு தூக்கு பாலமும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நான் ரயில்வே ட்ராக்கும் தந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்க. ஸோ பூஜை செய்யலான்னு அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்ததால் அங்கே எல்லோரையும் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ அன்றைக்கி ஒரு நாள் மட்டும், நேற்று ஒரு நாள் மட்டும் மக்கள் வரத்துக்கு அங்கே தடை விதித்தாங்க. அதுக்கப்புறம் நான் பிரதமர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா அங்கேயும் பூஜை செஞ்சுருந்தாங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போன பிரதமர் அவர்கள் அவங்க என்ன பேசுனாங்கன்னா ஜெய் ஸ்ரீராமன் பார்த்தீங்கன்னா மூணு தடவை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆரம்பித்த அவங்களுடைய உரை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நீண்டுக்கிட்டே தான் போச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்னென்னா நான் ஸ்டார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். கடலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரயில்வே பாலம் போகிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக முடிச்சிட்டோம். அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடிச்சிட்டோம். கடலுக்கு கீழே இல்லை, கடலுக்கு மேலே, அதாவது பாம்பன் பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செங்குத்தான தொங்கு பாலத்தை பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா இந்த மாதிரி பல திட்டங்கள் பார்த்தா தமிழகத்தில் இருக்குது. ஸோ வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் முழுமையாக கண்டிப்பாக எல்லாத்தையும் செய்ய போகிறோன்னு பார்த்தா பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. வந்து மூணு முறை ஜெய் ஸ்ரீராம் சொல்லி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களேன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உரையை பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாங்க. சாலைகள் போடுவது, இந்த மாதிரி ரயில்வே ட்ராக் அமைவதனால மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் பார்த்தா நிறைய பேர் வந்து பயனடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல திட்டங்களை பார்த்தீங்கன்னா முன் கொண்டு வந்திருக்க போகிறோம் நாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நாளாகவே இது ஐடியா இருந்தும் யாருமே பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ அதனால் என்னென்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதனால் இப்போ பார்த்தா நாங்கள் கண்டிப்பாக முடிச்சிடணும்னு இருந்தோம். கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம், ஃபினிஷ் பண்ணிட்டோம், கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கை அமைச்சதால் மக்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக பார்த்தீங்கன்னா பயணம் செய்யலாம். அதுக்கப்புறம் என்ன, ஸோ வியாபாரம் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கப்பலில் போய் மாற்றிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறத விட நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ராமேஸ்வரத்தில் இருக்கிற அப்துல் கலாமோட பூமி இது. ஸோ அந்த அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பூமியை நம்ம தான் அழகுபடுத்தணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய்.